பிச்சைக்காரர்களுக்கும் குப்பை பொறுக்கும் நபர்களுக்குமே இனி மாவேள் கஞ்சகம் மருத்துவமனையில் வேலை. குப்பை பொறுக்கி விற்கும் முதியவர் இன்று கஞ்சகத்தின் மூலிகை சேகரிப்பாளர். அதிகாலை முதல் முருகப்பெருமான் ஆட்சி உயிரெல்லாம் இருந்தது. ஒரு நல்லது அருகில் வந்து கொண்டுள்ளது என்பதை ஆழமாக நம்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அலுவலகத்தின் எதிரே பார்சல் செய்யும் அட்டைகளின் மீதமானது பாட்டில்கள் உடையும் பொருட்களை எதிரில் வைப்போம். எடுத்து செல்வார். அப்போதைக்கு அங்கு வைக்கும் பொருள் அவருக்கு உதவும் என்ற எண்ணத்தில் அதை செய்தேன். எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செய்துள்ளேன் என்று இன்று வெட்கப்பட வைத்தது. ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய்க்கு இதை விற்பீர்கள் என்று கேட்டேன். முப்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் அதிகபட்சம் என்றார். அந்த குப்பைகளை ஓரம் வைத்துவிட்டு ஒரு மணி நேரம் இந்த மூலிகையை எடுத்து கொடுத்திட்டு பணம் வாங்கிக்கோங்க என்றதும் காலையில் சாப்பிடல என்றார். இங்கேயே சாப்பிடுங்கள்.